ஃபஸ்ட்டு வந்து நம்ம தியான சாஸ்திரத்தை தெரிஞ்சுக்கணும். எது ஒன்றுக்குமே நம்ம வந்து சாஸ்திரம் அப்படின்னா அது வழிமுறை, இது வந்து கற்றுக்கணும். இதில் வந்து அஷ்டாங்க மார்க்கம் அப்படின்னு சொன்னால் 8 என்னென்ன அப்படின்னா, காலை வலிக்கும், கீழே உட்கார முடியாதவங்க பரவாயில்ல கீழே உட்காரலாம், உட்காருவாங்க. உட்காந்தோம்னா என்ன ஆகும், அவங்கெல்லாம் உட்காந்துருக்காங்கப்பா, நானும் முயற்சி பண்ணுறேன்னு உட்காருவாங்க. அப்போ என்ன ஆகும், சைவமாக மாறு, சைவமாக இரு, இதுதான் நல்ல விஷயம் அப்படின்னு ஒரு தைரியமாக போல்டாக நம்ம சொல்கிறோன்னு சொன்னால், என் குடும்பம், என் மனைவி, என் கணவன், என் சொத்து எல்லாமே நான், இதுக்காகவே நம்ம போராடுவோம். இணைந்திருக்கும் ஆத்ம நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய காலை வணக்கத்தை சொல்லிக்கிறேன். பிரபஞ்சத்திற்கு ஒரு நன்றி சொல்லிக்கலாம். நம்மளுடைய குரு பிதாமக பிரம்மரிஷி பத்ரிஜி அவர்களுக்கு நம் அனைவருடைய வணக்கத்தையும் நன்றியும் தெரிவிச்சுக்கலாம். என் பேர் லதா சந்திரசேகர், எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். சென்னை கோடம்பாக்கத்தில் இருந்து வரேன். 7 வருஷமாக இந்த தியானத்தில் இருக்கேன். புதுசாக வந்தவங்களுக்காக சொல்கிறேன். 7 வருஷம் கேசவன் சார் மூலியமாக தியானத்துக்கு வந்தோம். தியானத்துக்கு வந்ததுக்கப்புறம் நிறைய மாற்றங்கள், நிறைய ஞானம், தியானத்தினால் ஞானம் அப்படின்னு சொல்லும்பொழுது நிறைய விஷயங்கள் கற்றுக்கிட்டேன். முக்கியமாக சொல்லணும்னா ஏதோ ஒரு வலிகள் இருக்கும், ஏதோ ஒரு உபாதைகள் இருக்கும். அது எல்லாமே தியானத்துக்கு வந்த கொஞ்ச நாள்லேயே எனக்கு எல்லாமே கிளியராச்சு. கண்டிப்பாக இதை நான் சொல்லியே ஆகணும். ஒரு 20 வருடம் நான் ஸ்லீப்பிங் டோஸில் இருந்திருக்கிறேன். ஸ்லீப்பிங் டோஸ் இல்லைன்னா என்னால் ஒன்றும் முடியாது, அந்த மாதிரி ஒரு இதில் இருந்தேன். ஆனால் தியானத்துக்கு வந்து 2 to 3 மந்த்ஸில் எனக்கு ஃபுல்லாக இதாகி அந்த 10 ஸ்லீப்பிங் டோஸை நான் விட்டுட்டேன். அந்த அளவுக்கு வந்து ஒரு ஆற்றல், அந்த எனர்ஜி, இந்த தியானத்தோட மகிமை. இது ஏன் சொல்ல வரேன்னா, எல்லாருக்கும் இது கிடைக்கும். தியானத்தை விடாமல் தவம் போல் செஞ்சோம்னா அப்படின்னு கண்டிப்பாக கிடைக்கும். அதுக்கப்புறம் நிறைய கிளாஸஸ்ஸு, நிறைய புக் ரீடிங், சுவாத்தியாயம் அப்படின்னு சொல்லும்போது இங்கே வந்ததுக்கப்புறம் தான் நம்ம ஆரம்பிச்சிருக்கோம். இதுக்கு முன்னாடி புக் படிக்கிறதுன்றது பெருசாக நமக்கு பழக்கத்தில் இருக்காது. இந்த புக் ரீடிங் அப்படின்றதும் நம்ம ஆரம்பித்தோம். நிறைய புக்ஸ் வாசிக்கிறது, சத்சங்கம், இந்த மாதிரி விஷயங்கள். இந்த இடத்துல இங்கே உட்காந்து பேசுகிறதுக்கு ஒரு கொடுப்பனை வேணும். அந்த கொடுப்பனையை எனக்கு கொடுத்தது உண்மையிலே வந்து பார்த்திங்கன்னா தியானத்தினால்தான். அதனால் இந்த பிஎம்சிக்கு மிகப்பெரிய ஒரு நன்றி சொல்லிக்கணும். இன்றைக்கி இங்கே உட்காந்து உலகம் முழுக்க இருக்கிறவங்க நம்மளோட பார்க்குறாங்க, நம்மளோட ஸ்பீச்சை கேட்குறாங்க அப்படின்னு சொன்னால் இதுக்கு பின்னாடி எவ்வளோ பேக் ஒர்க் இருக்குது. அத்தனை பேருக்கும் மிக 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 நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்கலாம் அப்படின்னு சொல்லும்பொழுது, முதல் நம்ம இன்றைக்கி அனைவருக்கும் தெரியும் ஸ்ரீராம நவமி. ஸ்ரீராம நவமி நல்வாழ்த்துக்கள் அத்தனை பேருக்கும். ஏன்னு கேட்டால் ராமர் மிகப்பெரிய ஒரு தியானி. இது நம்ம எல்லாருமே தெரிஞ்சுக்கணும். நம்ம குணங்கள் அப்படின்னு சொல்லும்பொழுது நமக்கு தெரியும் தமோ குணம், ரஜோகுணம், சாத்விக குணம், நிர்குணம் அப்படின்னு சொல்லி நமக்கு தெரியும். தமோ குணத்துக்கு உதாரணம் யாருன்னு சொன்னால் கும்பகர்ணன். ஒவ்வொரு குணங்கள்லேருந்து நம்ம மாறி மாறி வரணும் அப்படின்றது. கும்பகர்ணன் என்ன பண்ணுவாங்கன்னா சாப்பிடுவார், தூங்குவார், சோம்பேறித்தனம் இப்படியே இருப்பாங்க. அதுக்கப்புறம் ரஜோகுணம் யார் அப்படின்னா ராவணன். ராவணனுக்கு தெரியும் இது வந்து சீதையை அபகரிக்கிறது தெரியும், தப்பு அப்படின்னு தெரியும். ஆனாலும் அந்த தப்பை செய்கிறது. அதனால எல்லாருக்குமே இது ஏன் சொல்கிறோன்னா அதுலேருந்து நம்ம என்ன கற்றுக்கிட்டோம் அப்படின்றது தான்.
தப்புன்னு தெரிஞ்சும் தவறு செய்கிறவங்க ரஜோகுணம். சாத்வீக குணம் யார் அப்படின்னு சொன்னால் விபீஷணன். விபீஷணன் யார்? ராவணனுடைய தம்பி. அண்ணா செய்யறது தப்பு அப்படின்னு சொல்லி ராமர்கிட்ட வந்தார். அதுதான் வந்து அந்த சாத்வீக குணம்ன்றது எல்லாருக்கும் இருக்கணும்னு. அதுக்கப்புறம் நிர்குணம் யாருன்னா பரமான்ம நிலை. நம்ம எல்லாரும் பரமான்ம நிலைக்கு போகணும், அந்த நிர்குணத்துக்கு வரணும் ராமர் போல் அப்படின்னு சொல்லும்பொழுது அந்த அந்த தியானத்தை நம்ம இந்த மாதிரி செஞ்சோம் போல் நிறைய நேரம் நிறைய நேரம் வாய்ப்பு இருக்கும்பொழுதெல்லாம் நம்ம தியானத்தை செஞ்சால் நாமளும் நிர்குணம் பரமான்ம நிலையை அடைய முடியும். அதனால் இன்றைக்கி அனைவருக்கும் ஸ்ரீராமநவமி நல்வாழ்த்துக்கள். ராமர் மிகப்பெரிய தியானி, அவரோட கனெக்ட் ஆகி நிறைய இன்னைக்கு நிறைய நேரம் கிடைக்கும் பொழுதெல்லாம் நிறைய நீங்கள் தியானம் பண்ணணும். எல்லாருக்கும் தெரியும் ஸ்ரீராமநவமினா நம்ம என்ன பண்ணுவோம்னா ஒரு படத்தை வைப்போம், பானகம் வைப்போம், நீர்மோர் வைப்போம், இதெல்லாம் பண்ணுவோம். இது எதை உணர்த்துவதற்காக அப்படின்னு சொன்னால் சாத்வீக உணவு, சைவ உணவு, இதுதான் நமக்கு இருக்கணும் அப்படின்ற ஒரு புரிதல். அதனால் நம்ம வச்சோம் பூஜை பண்ணோம் இதுன்றது கிடையாது, ஒரு புரிஞ்சுக்கிட்டு நம்ம வாழ்க்கையை மாற்றிக்கிட்டு இருக்கோமா அப்படின்றது நம்ம எல்லாரும் செல்ஃப் செக் பண்ணிக்கணும். எனக்கு இந்த வாய்ப்பு கொடுத்த பிஎம்சிக்கு நன்றி. அப்புறமா வந்து பதஞ்சலி மகாமுனிவர் அவருக்கு அவருடைய ஞானத்தை நான் கற்றுக்கிட்டு உங்ககிட்ட ஷேர் பண்ண வந்ததற்காக அது அந்த பதஞ்சலி முனிவருக்கு மிகப்பெரிய ஒரு நன்றி தெரிவிச்சுக்கிறேன். பதஞ்சலியின் யோக சூத்திரங்கள் அப்படின்னு நம்ம புத்தரின் அஷ்டாங்க மார்க்கம் பார்த்துருக்கோம். அதே மாதிரி பதஞ்சலியோட நம்மளோட இது பார்க்கலாம். என்ன அப்படின்னு சொன்னால் ஃபஸ்ட்டு வந்து நம்ம தியான சாஸ்திரத்தை தெரிஞ்சுக்கணும். எது ஒன்றுக்குமே நம்ம வந்து சாஸ்திரம் அப்படின்னா அது வழிமுறை, இது வந்து கற்றுக்கணும். நம்ம ஒரு ஒரு கிரிக்கெட் விளையாடுறோன்னா அந்த அந்த சாஸ்திரத்தை தெரிஞ்சுக்கணும். சாஸ்திரம் அப்படின்னு சொன்னாலே பயிற்சி. நம்ம அதை பற்றி தெரிஞ்சுக்கும் போது தான் ஒரு வந்து ஒரு சங்கீதத்தில் ஒரு வித்வான் ஆகணும்னா சங்கீத சாஸ்திரம் அப்படின்னா அதை ஒரு குரு கிட்ட போகணும், கற்றுக்கணும். அதுக்கப்புறம் நிறைய நேரம் அந்த சாதகம் பண்ணும்பொழுது தான் மிகப்பெரிய ஒரு சாதனையாளராக ஆக முடியும். அதனால் நமக்கு வந்து அந்த தியான சாஸ்திரம் தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் நம்ம எல்லோருடையும் நட்புறவாக கண்டிப்பாக இருக்க முடியும். இதை உதாரணத்திற்கு தான் என்ன சொல்கிறோம் அப்படின்னா, பரமசிவனுக்கு பாம்புடன் நட்பு, அதுக்கு பார்வதிக்கு புலியுடன் நட்பு, விநாயகருக்கு எலியுடன் நட்பு, முருகருக்கு மயிலுடன் நட்பு. யோசிச்சு பாருங்க, நட்புணர்வு. இதுலேருந்து என்ன கற்றுக்குறோம் அப்படின்னு சொன்னால் விலங்கினங்களுடன் நம்ம நட்பாக இருக்க வேண்டும். இது எல்லாமே நம்ம கூட வாழறதுக்காக வந்திருக்குன்னு சொல்லும்பொழுது அதை கொன்று நம்ம சாப்பிடுவது அப்படின்றது ஒரு பாவமான செயல். இது எப்படி இந்த புரிதல் வரும்னா கண்டிப்பாக தியானம் செய்யும் பொழுதுதான் முடியும். தியான சாஸ்திரம் அப்படின்னா படிக்கிறது, தியரி. நம்ம என்னன்னு கேட்டால் தியான சாஸ்திரம்னா நம்ம புக்ஸு படிக்கிறோம், நிறைய தியானத்தை பற்றி படிக்கிறோம். ஆனால் நமக்கு வந்து தியான பயிற்சி அப்படின்னு சொல்கிறது தான் அது ப்ராக்டிக்கல் அப்படின்னு. தியான பயிற்சினா என்ன அப்படின்னு சொன்னால் நிறைய நேரம் நிறைய நேரம் நிறைய நேரம் பயிற்சி, திருப்பி திருப்பி டைம் கிடைக்கும் போதெல்லாம் நம்மளை உள்ளே போகிற மூச்சு வெளியில் வர மூச்சு இதை மட்டும் கவனித்து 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 வரும்பொழுது அந்த தியான பயிற்சி அந்த எண்ணமற்ற நிலைக்கு நாம் போகும்பொழுது கண்டிப்பாக நாம் ஒரு இந்த ஜென்மம் வந்துட்டோம், இந்த பூமியில் வந்த பர்பஸ் என்ன, எதுக்கு வந்தோம், எந்த ஞானத்தை தெரிஞ்சுக்க வந்தோம், இது எல்லாமே ஒரு புரிதலோடு நம்ம ஒரு ஞானத்தோடு திரும்பி போகும்பொழுது தான் இந்த வாழ்க்கையோட லட்சியம் என்ன அப்படின்றது நமக்கு புரியும். அதனால் எல்லாரும் தியான சாஸ்திரம் பண்ணணும், தியான பயிற்சி நமக்கு வந்து கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். ஒவ்வொரு விஷயமே இப்போ வந்து நம்ம இங்கே புருஷவாக்கம் வந்திருக்கோம். நம்ம பொதுவாக புருஷவாக்கத்தில் இன்றைக்கி கிளாஸ் நடக்குது அப்படின்னு சொன்னால் எங்கே போய் தேடுவோம் யோசிச்சு பாருங்களேன். புருஷவாக்கம்னா எங்கே தெரியும்? அதுக்காக கூகுள் மேப் போட்டு லேண்ட்மார்க் போட்டு அட்ரஸ் போட்டு இவ்வளோ விஷயங்கள். அதே போல்தான் வாழ்க்கையும் அதே மாதிரி நமக்கு என்னன்னு கேட்டால் ஒரு கூகுள் மேப் வந்தாச்சு, பிறந்தாச்சு, வயசாச்சு, போனோம், ஒரு பிரயோஜனம் இல்லை. கண்டிப்பாக அப்போ வந்து என்ன பண்ணணும்னா தியானத்தை பண்ணி எதுக்காக வந்தோம், என்ன பர்பஸ்க்கு வந்தோம், இந்த பிறவியிலேயே நான் என்ன பண்ணணும், எந்த டியூட்டி பண்ணுறதுக்காக நான் வந்திருக்கேன், இவ்வளோ விஷயங்கள் நமக்கு தெரிய வேண்டும் என்றால் கண்டிப்பாக தியான சாதனை கண்டிப்பாக நம்ம செய்யணும். இதில் வந்து பதஞ்சலி நமக்கு என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இதில் வாழ்க்கைக்கான இத்தனை விஷயங்கள், இந்த தியானம் பண்ணி ஒரே ஒரு தியானம் மட்டும் போதுமா அப்படின்னு சொன்னால் இவ்வளோ விஷயங்கள் நம்ம இதில் இருக்கிற 8 வழிகள் பதஞ்சலியின் யோக சூத்திரங்கள் நம்ம வந்து சொல்லியிருக்காரு. அதை நமக்கு பத்ரிஜி ரொம்ப அழகாக ஒவ்வொரு விளக்கமாக நம்ம ஒவ்வொரு வரியும் அந்த அளவுக்கு ஒரு புரிதலோட நமக்கு வந்து எடுத்து சொல்லியிருக்காரு. பத்ரிஜிக்கு மிகப்பெரிய ஒரு நன்றி நம்ம சொல்லிக்கலாம். இதில் வந்து அஷ்டாங்க மார்க்கம் அப்படின்னு சொன்னால் 8 என்னென்ன அப்படின்னா யமம், நியமம், ஆசனம், பிராணாயாமம், பிரத்யாகாரம், தாரணம், அதுக்கப்புறம் வந்து தியானம், சமாதி. 8 நிலை, 8 நிலைகள். இதில் வந்து நமக்கு என்ன பண்ணோம், யமம் நியமம் அப்படின்றது எடுத்த உடனே நமக்கு வராது. நமக்கு பத்ரிஜி அழகாக இதை வந்து பின்னாடி கொடுத்துருக்காரு. ஏன்னா ஆரம்பத்திலேயே நாம் யமம் நியமம்ன்ற நிலையில் இருந்தால் நம்ம என்ன பண்ணுவோம், வேண்டாம் இப்போ தியானம் தேவையில்லை, ஒன்றும் அவசியம் இல்லை, நல்லா சாப்பிட்லாம், நல்லா தூங்கலாம், போதும் அப்படின்ற நிலைக்கு வந்து விடுவோம். அதனால் நமக்கு இதை நமக்கு வந்து தேவையில்லை. வெறும் அந்த நிலையில் இருக்கும்பொழுது சாப்பாடு, தூக்கம் இதில் மட்டும்தான் நம்மளுடைய கவனம் போகும். அதனால் நம்ம முதலில் என்ன எடுத்துக்கலாம் அப்படின்னு சொன்னால் ஆசனம். இந்த ஆசனம்லாம் அப்படின்னு சொன்னால் என்னன்னு சொன்னால் ஃபஸ்ட்டு சுக ஸ்திர ஆசனம். எல்லாரும் ரிலாக்ஸ்டாக நம்ம இங்கே தியானம் பண்ணோம் இல்லையா, நல்ல ஏன்னு கேட்டால் ஆசனம்ன்றது முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா நம்ம சுகமாக ஸ்திரமாக நம்மளுடைய உடலை எந்த வருத்தி கொள்ளாமல் நம்ம வந்து உட்கார்ந்து நம்ம ரிலாக்ஸ்டாக, ஏன்னு கேட்டால் அந்த ஆசனம் வந்து சக்ஸஸாக வெற்றியாக இருந்தால்தான் நமக்கு வந்து நம்ம அந்த தியானத்தை தொடர முடியும். அதனால் பதஞ்சலி என்ன சொல்கிறாருன்னா ஆசனம் அப்படின்றாரு, ஆசன ஜெயம் அப்படிங்கிறாரு. என்னன்னு கேட்டால் ஆசனம் நம்ம ரிலாக்ஸ்டாக உட்காந்துட்டோம்னா நமக்கு வந்து 3 மணி நேரம் இல்லை, 4 மணி நேரம் இல்லை, நம்மளால் வந்து தியானத்தை வந்து தொடர முடியும் கவனமாக. இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், காலை வலிக்கும், கீழே உட்கார முடியாதவங்க பரவாயில்ல கீழே உட்காரலாம், உட்காருவாங்க. உட்காந்தோம்னா என்ன ஆகும், அவங்கெல்லாம் உட்காந்துருக்காங்கப்பா நானும் முயற்சி பண்ணுறேன்னு உட்காருவாங்க. அப்போ என்ன ஆகும், மைண்டு வந்து டிஸ்டர்ப் ஆகும். டிஸ்டர்ப் ஆகும்பொழுது நமக்கு வந்து அந்த இது வராது, நமக்கு அந்த கவனம் வராது. உடம்புல இருக்க வலிகள் மேலேயும் ஒரு வசதி இல்லாமல் அவரவர்கள் நிலைக்கு அவரவர்கள் உடல் வசதிக்கு ஏற்றாற்போல் நாம் வந்து அந்த ஆசனம் அப்படின்னு சொல்லும்போது சுகஸ்திர ஆசனத்தில் கண்டிப்பாக அமர வேண்டும் அப்படின்னு. ரெண்டாவது என்ன சொன்னால் பிராணாயாமம் அப்படின்றார். பிராணாயாமம் என்ன அப்படின்னு கேட்டால், நம்ம உட்காந்தாச்சு, முதல்ல சுகஸ்திர ஆசனத்தில் உட்காந்துட்டோம், நல்லா ரிலாக்ஸ்டாக உட்காந்தோம், கண்ணை மூடி நம்ம வந்து பிராணாயாமம்னா மந்திரங்கள் ஜபங்கள் தேவையில்லை. இதுதான் என் பிராணாயாமம்னா மூச்சு பயிற்சியோ இதெல்லாம் ஒன்றும் கிடையாது. மந்திரங்கள் ஜபங்கள் ஏன் தேவையில்லை அப்படின்னு சொன்னால், நம்ம மனசு எப்பயுமே என்ன ஆகும், ஒரு குழப்பத்தில் போய்கிட்டே இருக்கும். நம்ம ஏதாவது ராமரை பற்றி இன்றைக்கி நினைப்போம், அடுத்தது வந்து ஐயோ நம்ம கிருஷ்ணரை பற்றி நினச்சா என்னன்னு மனசு போகும். இது எல்லாமே ஒரு தடுமாற்றத்தை கொடுக்கும். அதனால்தான் மந்திரங்கள் ஜபங்கள் எதுவுமே தேவையில்லை அப்படின்னு. அதுக்கப்புறம் என்னன்னு கேட்டால், நம்மளுடைய உடம்பை கவனிக்காமல் வெறும் நம்ம வந்து அந்த உடல் கவனமாக நம்ம உட்காந்தாச்சு. அப்போ சுவாசத்தின் மேல் கவனம், சுவாசம் உள்ளே போகிற மூச்சு வெளியில் வர மூச்சு, இதை மட்டும் நம்ம கவனிச்சுக்கிட்டே இருக்கணும். மூச்சை அடக்கிறதோ ஒரு கும்பகம் அப்படின்றதோ இல்லை மூச்சு பயிற்சியோ இது எதுவுமே தேவையில்லை. உள்ளது உள்ளபடி சுகமய பிராணாயாமம் அப்படிங்கிறார் பத்ரிஜி. என்னன்னு கேட்டால் சுகமாக ஸ்திரமாக மிருதுவான எளிமையான நம்மளுடைய சுவாசத்தை மட்டும் கவனிப்போம். இதுதான் வந்து நமக்கு வந்து சொல்கிறாரு. நம்ம பிஎஸ்எஸ்எம்லேயே என்ன சொல்கிறோன்னா சுவாசத்தின் மேல் கவனம், இதுதான் நம்ம சொல்கிறோம் இல்லையா? எப்பயுமே என்ன பண்ணுவோம், மூச்சை கவனி. நீ வந்து எந்த இதில் எப்பயுமே நான் என்ன சொல்கிறேன்னா, தியானம் மட்டும் இல்லை, எப்பயுமே நீங்கள் அந்த மூச்சோடே கனெக்ட் ஆகி இருங்களேன். எப்போ பாரு அந்த அப்போ வந்து என்ன ஆகுனா குழப்பம். எப்பயுமே நீங்கள் சுவாசத்தை கவனிச்சுக்கிட்டே ப்ராக்டிஸ் கொண்டு வாங்க எல்லாருமே. என்னன்னு கேட்டால் மூச்சை கவனிங்க, எது செஞ்சும் போது அந்த மூச்சை கவனிங்க. அந்த மூச்சின் மேல் கவனம் செய்ய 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 என்ன ஆகும்னா நம்ம எடுக்கும் வேலைகள் கூட அவ்வளோ அந்த அளவுக்கு துல்லியமாக கண்டிப்பாக சரியான முறையில் செய்வோம் அப்படின்னு. அதுக்கப்புறம் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த பிராணாயாமம்க்கு அப்புறம் பிரத்யாகாரம். அதை விட தியான பயிற்சி செய்யும்பொழுது நமக்கு ஒரு என்னன்னு கேட்டால் மூன்று விஷயங்கள் நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஃபஸ்ட்டு என்ன பார்த்தோம்னா பிராணிகளுடன் நட்பு. இது கண்டிப்பாக நமக்கு தெரியுது இல்லையா, எத்தனை பேர் வெஜிடேரியனாக மாறி இருக்கிறாங்க. தியானத்துக்கு வந்த சில நாள்ல எல்லாருமே சைவமாக மாறி இருக்கிறாங்க இல்லை, எவ்வளோ பெரியது, எல்லாரும் நம்ம கிளாப் பண்ணலாம் அதுக்கு நிச்சயமாக. ஏன்னா எந்த ஒரு ஆர்கனைசேஷன்லேயும் நமக்கு வந்து நீ சைவமாக இருன்னு யாருமே சொல்ல மாட்டாங்க. நம்ம எடுத்த உடனே சொல்கிறோம், நீ சைவமாக மாறு, சைவமாக இரு, இதுதான் நல்ல விஷயம் அப்படின்னு ஒரு தைரியமாக போல்டாக நம்ம சொல்கிறோன்னு சொன்னால் உண்மையிலே நம்மளுடைய பிஎஸ்எஸ்எம்முக்கு தான் நாம் மிகப்பெரிய ஒரு நன்றி சொல்லிக்கணும். எவ்வளோ பேர் மாறி இருக்காங்க. எதனால்? அந்த தியானத்துக்கு வந்ததுக்கப்புறம் முதல்ல என்ன, அந்த விலங்கினங்கள் நட்பு அப்படின்றது வருது. அதுக்கப்புறம் வந்து ஒரு அன்பு அப்படின்றது வருது. எல்லார்கிட்டையுமே ஒரு அன்பாக பழகிறோம். யாரை பார்த்தாலும் நமக்கு எத்தனை பேர் நமக்கு தியானம் சொல்லித்தரோம். சொல்லும்பொழுது நமக்கு யாரோ ஆனாலும் அவங்க மேலே ஒரு ஈர்ப்பு வருது. ஏன் வருது? இந்த மாதிரி அன்பு, ஒரு செல்ஃப் லவ், இத்தனை விஷயங்கள் நம்ம கற்றுக்குறோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உங்களுடைய மாஸ்ட்ரி அப்படின்னா ஆளுமை திறன். அந்த ஆளுமை திறன் வந்து நல்லா, ஏன்னா என்னால் முடியும். இன்றைக்கி நான் என்னையே எடுத்துக்கிட்டோம்னா கூட நான் வந்து ஒரு வார்த்தை பேச தெரியாது, ஒரு புக் படிக்க தெரியாது, யாரோ என் பேர் கேட்டால் கூட பின்னாடி வந்துடுவேன். இன்றைக்கி இந்த இடத்துல உட்காந்து பேசுகிறோம் அப்படின்னு சொன்னால் எப்படி வந்தது அப்படின்னு சொன்னால் அந்த ஆளுமை திறன்றது இந்த தியானத்தினால் வருது. அதுக்கப்புறம் என்ன நமக்கு புரிதல் வருது? அகம் பிரம்மாஸ்மி. இதுக்கு முன்னாடி ஒரு பயத்தோடு இருந்தோமா? கண்டிப்பாக எல்லாரும் வந்து என்ன பண்ணோம், ஏதோ ஒரு பயம் இருக்கும். அது கோவிலுக்கு போனோம், பிரார்த்தனைகள், வேண்டுதல்கள். இன்னைக்கு வந்து என்ன ஆகும்? அகம் பிரம்மாஸ்மின்ற ஒரு புரிதல் ஏன் எப்படி கிடைக்குது? நானே கடவுள் அப்படின்ற ஒரு புரிதல் எப்படி கிடைக்குதுன்னா இந்த தியான பயிற்சி, தியான சாதனை செய்யும் பொழுது தான். அடுத்தது என்ன? நம்ம ஆசனம் பார்த்தோம், பிராணாயாமம் பார்த்தோம், அடுத்து பிரத்யாகாரம். பிரத்யாகாரம் அப்படின்னு சொன்னால் என்னன்னு கேட்டால், ஃபஸ்ட்டு நம்மளுடைய எனர்ஜி வந்து என்னன்னு கேட்டால் கால்கள் மூலியமாக ஒரு 10% போகுதான். அதுக்கப்புறம் வந்து கைகள் மூலியமாக 10%, நம்மளுடைய கண்கள் மூலியமாக 80% நம்மளுடைய எனர்ஜி போய்கிட்டே இருக்குது. அப்போ நம்ம என்ன பண்ணணும்? கண்ணை சாதாரணமாகவே கண்ணை மூடி உட்கார்ந்தா நமக்கு வந்து நம்மளுடைய எனர்ஜி சேவ் ஆகும். கண்ணை மூடி தியானம் பண்ணால் எனர்ஜி ஜாஸ்தி ஆகும். யோசிச்சு பாருங்க. நம்ம கண்ணை மூடி உட்காந்து சாதாரணமாக நம்ம வந்து எதையோ பார்த்துக்கிட்டு இருப்போம், ஒரு மொபைலை வச்சுப்போம், எதையோ பார்ப்போம். ஆனால் நம்ம கண்ணை மூடி டைம் இருக்கா, நமக்கு சும்மா ஒரு வேலை இல்லையா, கண்ணை மூடி உட்காரும்போது ரிலாக்ஸ்டாக இருக்கும். ஆனால் நீ கண்ணை மூடி தியானம் பண்ணும்போது பல மடங்கு பெருகும் கண்டிப்பாக. அதை அப்போ வந்து என்ன ஆகும்னா நிறைய எண்ணங்கள், நிறைய எண்ணங்கள் வரும். அதை எல்லாமே நம்ம வந்து ஒரு கட்டுக்குள் கொண்டு வர வேண்டும். அந்த கட்டுப்படுத்தி கொண்டு வரும்பொழுது இது நிறைய சக்தி வந்து அப்போ தான் நமக்கு வந்து அந்த எனர்ஜி. ஏன் நம்ம நிறைய பேர் சொல்லுவோம், நான் கூட 2 மணி நேரம் தியானம் பண்ணுறேன், 3 மணி நேரம் தியானம் பண்ணுறேன், அதுக்கப்புறம் என்ன பண்ணுறோம்? இதை நம்ம செல்ஃப் செக் பண்ணிக்கணும். அந்த எண்ணங்கள் நிறைய போய்கிட்டே இருக்கா, ஒரு ஸ்டேஜில் நம்ம கண்ட்ரோல் ஆகணும். அந்த தியான ஸ்திதியில் இருக்கிறோமா, அந்த எண்ணமற்ற நிலைக்கு போகணும் அப்படின்னு சொன்னால் தியானம் மட்டும் போதாது, கண்டிப்பாக சுவாத்தியாயம், சத்சங்கம் கண்டிப்பாக வேணும். இங்கே இருக்கோம் நம்ம, இங்கே எல்லாரும் நம்ம இருக்கோம். நம்ம மைண்டை வந்து அப்போ எங்கேயுமே போகாது, எந்த எண்ணமே வராது, இங்கே தான் இருக்கும். அப்போ வந்து இந்த மாதிரி விஷயங்கள் நிறைய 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 நம்ம பழக்கப்படுத்திக்கிட்டே வரும்பொழுது நம்மளுடைய ஆற்றல் ஜாஸ்தியாகும். அதுக்கப்புறம் என்ன சொல்கிறார் பத்ரிஜினா, யோக சித்த விருத்தி நிரோதகா அப்படிங்கிறாரு. என்னன்னு கேட்டால் மூளையில் ஏற்படும் எண்ணங்களை நமக்கு வந்து இந்த பிராணாயாமம் மூலியமாக நம்ம வந்து கட்டுக்குள் கொண்டு வரும்பொழுது என்ன வரும்? பிரத்யாகாரம். பிரத்யாகாரம்னா என்னன்னு கேட்டால் வெளியில் இருக்கும் விஷயங்கள் மாறி உள்ளுக்குள் நடக்கும் விஷயம். நம்ம என்ன பண்ணுவோம், எப்பயுமே வெளியில் நடக்கிற விஷயங்கள், உலகாய விஷயங்கள், என் குடும்பம், என் மனைவி, என் கணவன், என் சொத்து எல்லாமே நான், இதுக்காகவே நம்ம போராடுவோம். ஒரு கோவிலுக்கே போனால் கூட நம்ம என்ன பண்ணுவோம், வேண்டிக்கிறது என்னோடய ஃபேமிலி நல்லா இருக்கணும், என் பசங்க நல்லா படிக்கணும், என்னுடைய இது குடும்பம் நல்லா இருக்கணும், எனக்கு நிறைய பிஸ்னஸ் நல்லா வரணும், எனக்கு பணம் வரணும், என்னோடய ஆரோக்கியம் நல்லா இருக்கணும். திருப்பி திருப்பி வெளியுலக விஷயங்களை மட்டும்தான் நம்ம வந்து கவனிப்போம். ஆனால் பிரத்யாகாரம் என்னன்னு கேட்டால் உள்ளுக்குள்ளே நடக்கும் விஷயங்கள், உள்ளுக்குள்ளே இருக்கிற விஷயங்கள் சஞ்சரிக்க வேண்டும். அதுதான் வந்து பிரத்யாகாரம் அப்படின்றது. என்னன்னு கேட்டால் உள்ளுக்குள்ள விஷயம் என்ன அப்படின்னு கேட்டால், நமக்கு வந்து நம்மளுடைய நாம் யார், நான் ஒரு ஆன்மா, எனக்குள்ளே என்ன நிகழ்கிறது, எனக்குள்ளே நான் பயணம் செய்கிறேன், அப்போ எனக்கு என்ன ஞானம் வருது அப்படின்ற ஒரு புரிதல் வர்றது தான் பிரத்யாகார நிலை அப்படின்னு சொல்லி. அதுக்கப்புறம் வந்து என்னன்னு கேட்டால் அப்போ வந்து என்ன தெரியும் அப்படின்னு கேட்டால், நம்ம வந்து கவனிச்சிருக்கோம், கண்ணை மூடி நம்ம தியானம் பண்ணும்பொழுது நிறைய பேருக்கு கலர்ஸ் தெரியும்னு சொல்லியிருக்கிறோம். அதுக்கப்புறம் ஆஸ்ட்ரல் ட்ராவல்ன்றது நடக்கும். அதுக்கப்புறம் வந்து மகான்களோட தரிசனம் கிடைக்கும். எவ்வளோ விஷயங்கள் இல்லையா? நம்ம நேச்சரை நம்ம பார்ப்போம். இது எல்லாமே கண்ணை மூடி தியானத்தில். இதுதான் பிரத்யாகாரம். உள்ளிருக்கும் விஷயங்கள், உள்ளிருக்கும் விஷயங்களை பார்ப்பது தான் பிரத்யாகாரம் அப்படின்றது. அதுக்கப்புறம் உள்ளிருக்கும் எண்ணங்கள், அந்த எண்ணங்களை நம்ம புரிஞ்சுக்கணும். ஆகாரம்னா உணவு, பிரதி என்றால் ஆப்போசிட். எப்பயுமே நம்ம பழக்கமே அப்படிதான். இது ஒன்றும் தவறுன்றது கிடையாது. தியானத்துக்கு வர்றதுக்கு முன்னாடி எல்லாரும் அப்படிதான் இருந்தோம். என் குடும்பம், என் குழந்தை, ஏன் இது அப்படின்னு. ஆனால் வந்ததுக்கு அப்புறம் என்ன ஒரு புரிதல் அப்படின்னு சொன்னால், நமக்கு உட்கார்ந்துருக்கும்போது கடவுள் பார்க்குறோம். நிறைய பேர் வந்து சிவன் விஷ்ணு பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம். அதுக்கப்புறம் வந்து என்ன கேட்டால், நம்மளுடைய இறந்து போனவங்க அம்மா அப்பா, முன்னாடிலாம் வந்து என்ன ஆகும், அவங்க இல்லை அப்படிலாம் நம்ம எத்தனை வருஷம் ஆனாலும் நம்ம வருத்தப்படுவோம், அழுவோம், நிறைய விஷயங்கள். ஆனால் இப்போ வந்து நம்ம புரிதலுக்கு அப்புறம் அவங்க அவங்கவுங்க உலகத்துக்கு போயிருக்காங்க, இதில் ஒன்றுமே இல்லை, அவங்க எந்த உலகத்துக்கு போயிருக்காங்க என்னன்றது ஒவ்வொரு விஷயமுமே இந்த மாதிரி ஒரு ஞானத்தை நம்ம கண்டிப்பாக தெரிஞ்சுப்போம். அதுக்கப்புறம் வந்து இது அப்போ வந்து என்ன பண்ணுவோம், நமக்கு வந்து தெரிஞ்சு போயிடும். ஏன்னு கேட்டால் நடந்ததை ஏற்றுக்கொள்வது, அக்செப்டன்ஸ், இதுதான் வேணும். ஏன்னு கேட்டால் நம்மளுடைய குழந்தைங்க நம்மளை தேடி வந்திருக்காங்க. இன்னொன்று, நான் அவங்க வர்றதுக்கு நாம் ஒரு மூலம், அவ்வளோதானே தவிர அவர்கள் அதனால் இந்த அட்டாச்மெண்ட்லேருந்து வெளியில் வருவோம், தலையிட மாட்டோம், யாருடைய விஷயங்களை போய் தலையிட மாட்டோம், வர்றதை ஏற்றுக்கொள்வோம். இதுதான் இந்த பிரத்யாகாரம் அப்படின்றது. ஆசனத்தில் உட்கார்றோம், நமக்கு வந்து பிராணாயாம ஃபஸ்ட்டு சுகஸ்திர ஆசனத்தில் உட்கார்றோம். அடுத்து பிராணாயாமம் அப்படின்னு சொல்லும்பொழுது நம்மளை உள்ளே போகிற மூச்சு, வெளியில் வர மூச்சு, இதை மட்டும் கவனிச்சுக்கிட்டே இருக்கும் பொழுது நமக்கு எண்ணங்கள் படிப்படியாக குறைந்து பிரத்யாகாரம் அப்படின்னு சொல்லும்போது வெளியில் நடக்கும் விஷயங்கள் அல்ல, உனக்குள் நீ பயணம் செய். அப்போ வந்து இறப்புன்னா என்ன, இறந்தப்புறம் எங்கே போவாங்க, திருப்பி திருப்பி நம்ம என்ன பண்ணிடுவோம், ஐயோ அவங்க இறந்து போயிட்டாங்க, அவங்க லைஃபே போச்சு அப்படிலாம் யோசிப்போம். ஆனால் இறப்பு என்பது இந்த உடலுக்கு தான், ஆன்மாவிற்கு இல்லை. நான் ஒரு ஆன்மா இப்படின்னு புரிந்து கொள்வது தான் பிரத்யாகாரம்.
இந்த அடுத்த ஸ்டேஜ் என்னன்னு கேட்டால் தாரணா அப்படிங்கிறாரு. தாரணா அப்படின்னு சொன்னால் என்னன்னு கேட்டால் கவனம். எதன் மேல் கவனம் அப்படின்னு சொன்னால் எக்ஸ்பீரியன்ஸ் இப்போ கிடைக்குது இல்லையா? நம்ம பார்த்தோம், நமக்கு தேர்ட் ஐ விஷன் வருதுன்னு பார்த்தோம், ஆஸ்ட்ரல் ட்ராவல் என்னன்றது இதெல்லாம் பிரத்யாகாரத்தில் பார்க்கும்பொழுது அதன் மேல் கவனம். வேறு எந்த இடத்துலையும் நமக்கு வந்து கவனம் வராது. தியானம் மூலம் மனசானது ஒரு நிலைப்படும் பொழுது அப்போ என்ன ஆகும்னா மூன்றாம் கண் திறக்கும். நிறைய பேர் கேட்டிருக்கோம் இல்லையா, தேர்ட் ஐ வரும். ஆனால் வந்துதான் ஆகணுன்ற கட்டாயம் கண்டிப்பாக இல்லை. இது வந்து எல்லாருமே புரிஞ்சுக்கணும். ஒவ்வொரு சோலுக்கு தேவைப்படும். எல்லாரும் என்ன பண்ணுவாங்க, அவங்களுக்கு தேர்ட் ஐ இது வருதான், எனக்கு தேர்ட் ஐ விஷன் இல்லை, அவசியம் இல்லை. எந்த ஆன்மாவுக்கு தேவையோ அப்பொழுது அந்த இது ஒன்பது ஆக்ஞா சக்கரம் திறக்கும் பொழுது இந்த மூன்றாம் கண் அனுபவங்கள் அப்படின்றது நமக்கு வந்து கவனம். அந்த இடத்துல தாரணான்னு சொல்லும்பொழுது அதன் மேல் ஒரு கவனம் செஞ்சு என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னால் நமக்கு ஒரு புரியும். 6 சக்கரங்கள் நமக்கு எல்லாருக்குமே தெரியும். மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிபூரகம், அநாகதம், விஷுக்தம், ஆக்ஞா அப்படின்னு சொல்லி இத்தனை சக்கரங்கள் இருக்குது. அப்போ வந்து என்னென்னா பூர்வ ஜென்ம கர்மாக்கள் நமக்கு கண்டிப்பாக தெரியும். பூர்வ ஜென்மம் என்னன்னு அதுக்கு வந்து என்ன பண்ணணும்னா அதற்கு விஷுத்தமான பிறகு அப்படிங்கிறாங்க. விஷுத்தம் என்னன்னு கேட்டால் நம்மளுடைய கர்மாக்கள் எல்லாம் முடிஞ்சு போச்சு. முடிஞ்சு போனதுக்கப்புறம் அது என்ன ஆகும்னு சொன்னால் எல்லாமே சுத்தமாகணும். தியானம் பண்ணி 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 நிறைய நேரம் பண்ணி பண்ணி அது என்ன ஆகும், அந்த தியான சாதனை பண்ணி நம்ம எல்லாத்தையும் முடிவுக்கு கொண்டு வரும்பொழுது நமக்கு வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னு சொன்னால் நமக்கு வந்து என்னென்ன பண்ணியிருக்கோமோன்னு தெரியாது. நமக்கு வந்து இன்றைக்கி நான் சொல்லுவேன், இன்றைக்கி இந்த ஜென்மால பேசிக் நான் வெஜிடேரியன் ஃபேமிலி, வெஜிடேரியன், இனி வரைக்கும் எதுவுமே ஒரு எக்கு கூட நாங்கள் சாப்பிட்டதில்லை. ஆனால் போன ஜென்மால எப்படியோ அது அந்த மாதிரி ஒரு புரிதல் கிடைக்கும். அப்போது என்னன்னு கேட்டால் போன ஜென்மால சாப்பிட்ருக்கலாம், 10 ஜென்மாக்கள் முன்னாடி சாப்பிட்ருக்கலாம். இது மாதிரி விஷயங்கள் வந்து அந்த கர்மாவில் ஆட் ஆகிக்கிட்டே இருக்கும். அப்போ நம்ம வந்து நிறைய தியானம் பண்ணி இதெல்லாமே கர்மாவே கிடையாது, எனக்கு வந்து விஷக்தி நிலை, விஷக்தினா முடிவு, ஃபுல்லாக முடிஞ்சு போச்சு எல்லாமே கர்மா. அப்போ எப்படி முடியும் அப்படின்னு சொன்னால் தியானம் தொடர்ந்து செய்யணும். அதுக்கப்புறம் சுவாத்தியாயம் புக்ஸு கண்டிப்பாக படிக்கணும், சத்சங்கம் கிடைக்கணும். அதுக்கப்புறம் நிறைய பேர்கிட்ட போய் நம்ம சொல்லணும். ஏன்னு கேட்டால் எல்லாருமே நம்ம ஒரு நாள் பத்ரிஜி என்ன சொல்கிறாரு, ஒரு நாள் நீ கற்றுக்கிட்டா அடுத்த நாள் குரு அப்படிங்கிறாரு. அப்போ நம்ம என்ன பண்ணணும், தியான பிரச்சாரம், சர்வீஸ். கண்டிப்பாக சர்வீஸ் பண்ண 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 என்ன ஆகும்னா நம்மளுடைய கர்ம வினை கண்டிப்பாக குறையும். எல்லாருமே வரணும், நான் வரேன் நான் வரேன்னு முன்னுக்கு வரணும், எல்லாருமே செய்யணும். இதில் வந்து இது வந்து யூனிவர்ஸே ஒரு நம்மளோட குடும்பம் தான். இப்போது நீ நானுன்றது ஒன்றும் கிடையாது. அப்போ நான் முன்னுக்கு வந்து அந்த சர்வீஸ்ன்னு சொல்லும்போது தியான பிரச்சாரம் கண்டிப்பாக நம்ம என்ன பண்ணிவிடுவோம், நான் போய் எப்படி சொன்னால் கேட்க மாட்டாங்கன்னு. ஆனால் நம்மளோட டியூட்டி என்ன, சொல்வது மட்டும்தான். மொபைல் எடுத்துக்கிட்டோம்னா எத்தனை கான்டாக்ட்ஸ் இருக்குது, பேசுவோம் எல்லாருக்கிட்டையும். இன்றைக்கி இந்த இடத்துல தியானம் நம்ம சொல்வது மட்டும்தான். நான் சொன்னால் இவங்க வரமாட்டாங்க அவசியமே இல்லை. கண்டிப்பாக சொல்வது மட்டும் எந்த சோலுக்கு தேவைப்படுமோ கண்டிப்பாக வரும். நான் வந்து இப்போ ஒரு நேச்சுரோபதி இதுக்கு போகிறேன், கிட்டத்தட்ட ஒரு 50 பேர் இருந்தாங்க. எல்லார்கிட்டையுமே பேசினேன், தியானத்தை பற்றி பேசினேன், தியானம் சொல்லி யாருமே வரவே இல்லை. ஆனால் 2 பேர் தொடர்ந்து வந்தாங்க சிவகாசியிலேருந்து.
உடனே வந்து அந்த அளவுக்கு ஆர்வமாக கற்றுக்கிட்டு இன்றைக்கும் செய்கிறாங்க, இன்றைக்கும் இந்த லைஃப்பை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்து அந்த சோல் வெயிட் பண்ணிட்டு இருக்கு. யோசிச்சு பாருங்களேன்.